முருகேசன் தன் பதினெட்டு வயது மகன் பார்த்திபன் வரவிற்காக வீட்டின் கூடத்தில் மனைவியுடன் காத்திருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். பார்த்தியாடி, மணி பத்தாச்சு, ஒரே பிள்ளை ஒரே பிள்ளைன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தியே, அவன் வீட்டுக்கு எப்ப வரான் போறான்னு ஏதாவது உனக்கு தெரியுமா? அவனை ஒரு நாளாவது நீ கண்டிச்சிருக்கியா? உனக்கு ஏதாவது அக்கறை இருக்கா? அப்போது அங்கு வந்து சேர்ந்த முருகேசனின் தாயார், சும்மா அவளை ஏண்டா திட்டுற? நீ தாண்டா ஒரே பிள்ளைன்னு அக்கறையா அவனை கவனிச்சு கண்டிச்சு வளர்க்கணும். என்னோட பேரன் வீட்டுக்கு வந்ததும் அவனை உட்கார வச்சு அமைதியா நிதானமா பேசு, சும்மா அவனிடம் சண்டை போட்டு கத்தாத என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். இரவு பதினோரு மணிக்கு தன் மோட்டார் பைக்கை வீட்டின் போர்ட்டிகோவில் நிறுத்திவிட்டு உள்ளே வந்தான் பார்த்திபன் என்று தான் சொல்ல வேண்டும். முருகேசன், டேய் பார்த்தி, இங்க வந்து உட்காரு, உன்னோட கொஞ்சம் பேசணும் என்று சொன்னார். பார்த்திபன் உட்காராமல் நின்றபடியே அலட்சியமாக தன் மொபைலில் எதையோ நோண்டி கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். காலேஜ் லீவ் என்பதற்காக நீ எப்பவும் ஃப்ரெண்ட்ஸோட வெளியில சுத்திக்கிட்டு இருக்கணுமா என்ன என்று கேட்டார். ஆமா, எப்பவும் அவங்களோட இருக்கதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு டாடி என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். ஓஹோ, அப்ப துரைக்கு வீட்டில் இருந்தா நிம்மதியா இல்லை என்று கேட்டார். ஆமா, நிம்மதியா இல்லை, எப்பவும் என்னை சுற்றி என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும், அவங்களால தான் நான் சந்தோஷமா இருக்கேன் பார்த்திபன் முறைப்புடன் சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். என்னையும் அம்மாவையும் உன்னோட நல்ல ஃப்ரெண்ட்ஸாக நினச்சி நீ நம்ம வீட்டில் ரொம்ப நேரம் இருக்கலாமே, உனக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கிற எங்களையும் ஒரு பொருட்டா மதிச்சு உன் அன்றாட வாழ்க்கைய ஷேர் பண்ணிக்கலாமே. ஆனால் நீ எதையும் என்கிட்ட பேசுறதும் கிடையாது, ஷேர் பண்ணிக்கிறதும் கிடையாது. ரொம்ப நாளாவே நானும் அம்மாவும் இதை நினச்சி வருத்தப்பட்டிருக்கோம் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டில் என் சந்தோஷத்தை பற்றி நீங்கள் கூட தான் பொருட்படுத்தியதே கிடையாது என்று சொன்னான். நான் அப்படி நினைக்கல பார்த்தி, உன் சந்தோஷத்துக்காக எதையுமே நாங்கள் செய்ய தவறியதே எனக்கு தோணலை. நீ கேட்டது எல்லாம் உடனே வாங்கி கொடுத்துருக்குறோம். உனக்குன்னு car, two wheeler, latest iPhone, laptop என்ன இல்லை இப்போ உங்ககிட்ட சொல்லு. நான் இல்லைன்னு சொல்லலை டாடி, ஆனால் இதெல்லாம் எனக்கு நீங்கள் ஒரு நஷ்ட ஈடு கொடுக்குற மாதிரி தான், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க என்று அவன் சொன்னான்.
இல்லைன்னு சொல்லாம நாங்க உனக்காக வாங்கி தந்ததையா ஒரு நஷ்ட ஈடுன்னு சொல்ற என்று கேட்டார். ஆமா, நான் உன்கிட்ட அதுவும் என்னோட ரொம்ப சின்ன வயசுல கேட்டதை நீங்க எனக்கு தரவே இல்லை. நான் கேட்டதை நீங்க சீரியஸாவே எடுத்துக்கல. சாரி, எனக்கு நினைவில் இல்லடா. இப்ப சொல்லு என்னன்னு, உடனே வாங்கி தரேன் என்று அவர் சொன்னார். நீங்க ஈஸியா மறந்துருக்கலாம் டாடி, ஆனா நான் அதை மறக்கல. ஏன்னா அது என்னோட ஏக்கம். அப்போ நான் ரொம்ப சின்ன பையன். நம்ம நடன சித்தப்பாவுக்கு பிரேமா பிறந்திருந்தா. அவளை பார்க்கறதுக்கு நாமெல்லாம் போயிருந்தோம். எனக்கும் அந்த மாதிரி ஒரு குட்டி பாப்பா வேணும்னு சொல்லி நான் அழுதேனோ இல்லையோ. அப்புறம் நம்ம ரேவதி சித்திக்கு விக்னேஷ் பிறந்தப்ப எனக்கும் ஒரு தம்பி வேணும்னு நான் கீழே விழுந்து புரண்டு ஒரு பெரிய ரகளை பண்ணினேன். ஆமா என்று இவரும் பதில் சொன்னார். யார் வீட்டில் குழந்தை பிறந்தாலும் நான் உங்ககிட்ட வந்து எனக்கும் பாப்பா வேணும் தம்பி வேணும்னு அடிக்கடி அடம் பிடிச்சிருக்கேன். நீங்களும் ஒவ்வொரு தடவையும் இதோ பாப்பா வாங்கி தரேன்னு என்கிட்ட பொய் சொல்லி என் அழுகைய நிறுத்திடுவீங்களே தவிர எனக்குன்னு ஒரு தம்பியையோ தங்கையையோ நீங்க கடைசி வரைக்கும் தரவே இல்லை என்று அவன் புலம்பிக் கொண்டே அழுதான். சாரி, அந்த வயசுல நீ அழுத அழுகைய நானும் அம்மாவும் சீரியஸா எடுத்துக்காம இருந்தது எங்க தப்பு தான் என்று சொன்னார். ஆனா அந்த விஷயம் என்ன சின்ன வயசுலேயே ரொம்பவும் பாதிச்சிருச்சு. எந்த வீட்டில் பார்த்தாலும் குட்டி குட்டி பாப்பாக்கள் பிறகுது. நம்ம வீட்டில் மட்டும் ஒரு குட்டி பாப்பா கூட பிறக்கலையேன்னு ஏங்கி இருக்கேன். நிறைய தடவை தனிமையில் அழுதுருக்கேன். ஆனால் இதெல்லாம் ஒரு காலகட்டம் வரைக்கும் தான். விவரம் தெரிய ஆரம்பிச்ச அப்புறம் எனக்கு தம்பி வேணும் தங்க வேணும்னு உங்ககிட்ட வந்து அழலையே தவிர அந்த ஆசையும் ஏக்கமும் எனக்குள்ள அப்படியே மண்டி கிடக்கும். நான் தனி ஒருவனா இந்த வீட்டில் அனாதையாக தான் இருக்கேன். நீங்களும் அம்மாவும் என்கிட்ட ரொம்ப அன்பு காட்டுறீங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் வீட்டில் எனக்கு விளையாடுறதுக்கு ஒரு கம்பெனியனும் இல்லை. எனக்கு பயங்கர லோன்லினஸ் டாடி. வீடே வெறுத்து போய் வெளியே நல்ல நண்பர்களை தேட ஆரம்பித்தது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வெளியிலேயே இருக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் எனக்கு என்ன வாங்கி தந்தாலும் அது எவ்வளவு காஸ்ட்லியாக இருந்தாலும் என்னோட தனிமையை உங்களால் போக்க முடியல டாடி என்று அவன் சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். இப்போ சொல்லுங்க, என்னோட தீராத ஏக்கத்துக்கு நீங்கள் தானே காரணம்.
ஏன் எனக்கு ஒரு உடன்பிறப்பு இல்லாமல் ஒரு ஓரி காக்காவா என்னை வளர்த்தீங்க? நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றுறது உண்மைதான். ஆனால் நான் படிப்பில் புலி, குடி, சிகரெட்டு போதைன்னு எந்த கெட்ட பழக்கத்திலும் இறங்கலை டாடி. சாரி பார்த்தி, இது என்னோட அறியாமை தான், தப்பு தான், ஒத்துக்கிறேன். ஆனால் எங்களுக்கு ஒரே ஒரு மகனா நீ மட்டும் போதும். எங்களோட மொத்த கவனத்தையும் அன்பையும் உன்னிடமே காட்டி உன்னை நல்லபடியாக வளர்த்து ஆளாக்கினாலே போதும் என்கிற நல்ல எண்ணத்தில்தான் உனக்கு அப்புறம் வேற குழந்தைகள் வேண்டான்னு நாங்கள் முடிவு செய்தோம். அதனால தான் உனக்கு தம்பியோ தங்கையோ பிறக்கலை என்று சொன்னார். ஸோ என்னோட நடத்தைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தான் பொறுப்பாளியே தவிர நான் பொறுப்பாக முடியாது என்று இவனும் பதில் சொன்னான். முருகேசன் இந்த பதிலை எதிர்பார்க்கவில்லை. அனாவசியமா இவனிடம் வாயை கொடுத்து பிள்ளைப்பூச்சியை எடுத்து வயிற்றில் கட்டி கொண்டோமோ என்று நினைத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். பிறகு அவனிடம் கனிவாக, உனக்கு தம்பியோ தங்கையோ நாங்கள் தரலைங்கிறது தான் உன்னோட கோபம். இன்னையிலிருந்து அதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், என்னை நம்பு என்றபடி மனைவியை பார்த்தார் என்று தான் சொல்ல வேண்டும். ப்ளீஸ் என்னை முட்டாள நினைக்காதீங்க டாடி. உங்களுக்கு வயசு இப்பவே நாற்பத்தி ரெண்டு, அம்மாவுக்கு முப்பத்தி எட்டு, உங்களுக்கு சுகர் வேற. தவிர இனிமே பிறந்து வளரப்போகிற தம்பியோ தங்கையோ எனக்கு தேவையில்லை. இப்போ எனக்கு வேண்டியது என் வயசு குரூப் தம்பியோ தங்கையோ தான். அதற்கு காலம் கடந்து விட்டது. Okay, let's stop this topic. I don't want to hurt you. மாடி ஏறி தன் படுக்கை அறைக்கு சென்று விட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். இதுவரை குறுக்கே ஏதும் பேசாமல் பார்த்து கொண்டிருந்த முருகேசனின் அம்மா, ஏண்டா முருகு, நான் உனக்கு அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன், நீ கேட்டியா? உனக்கு ஒரு பொம்பளை புள்ள பிறந்திருந்தா நம்ம வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி கிடைச்சிருப்பா. வர வர நம்ம உறவுகளில் அத்தை, மாமா, பெரியப்பா, சித்தி, சித்தப்பா என்று எதுவும் இருக்காது போல. இந்த காலத்து பசங்களுக்கு உறவுகளின் மகிமை புரிய மாட்டேங்குது. வீடு, ஏசி, காரு, பேங்க்ல பணம், அலையோ அலையலான அலையா அலையறானுவ, இதெல்லாம் எங்க போய் நிற்க போகுதோ தெரியல என்றாள் என்றாள்.